வணக்கமுங்க. வாங்க வாங்க, வெளிநாட்டில் ஃபாரினில் ஊரை சுற்றி பார்ப்போமே. என்ன என்ன அழகு இந்த அழகு! மரங்களில் ஆக்சிஜன் கிடைக்கிறதே, அதனாலே காட்டுக்குள்ளே திருவிழா, கன்னி பொண்ணு மணவிழா. மரத்தின் அழகை பாருங்கள், அவர்கள் நமக்கு தூய காற்றை தரும் அழகை பாருங்கள். இவர்களுக்கு யாரையா சொல்லி கொடுத்தது மரம் வைக்க? மரத்தை மட்டும் வைக்காமல் ரோட்டையும் சுத்தமாகவும் மரத்துக்கடியில் நீட்டாகவும் இருக்கிறதையா. காருக்குள்ளே long driving, ஊரை சுற்றி பார்க்க போகலாம். வாங்கய்யா வாங்க, அழகை பாருங்கள். கட்டையில் மரத்தில் அழகான வீடுகள் விதவிதமாக, குளிருக்கு இதமாக. நோ காங்கிரீட், நோ செங்கல், வெறும் அட்டை கட்டை பலகை, அருமையான வீடுகள். ஃபைவ் பெட்ரூம், மாடியில் வீடு, அண்டர் கிரவுண்டில் வீடு, அருமையான அழகான ஃபாரின் வெளிநாடில் வந்திருக்கும் நம் நாட்டு பிள்ளைகள் அற்புதமாக அழகோடு அமைதியாக அன்பாக எல்லோரையும் போல் எப்படி அப்பா இப்படி ஃபாரின் வெளிநாடு வெளிநாடு இது ஒன்றோ வெளிநாடு, தூய்மைக்கு வெளிநாடு, பாசம் நேசம் அன்புக்கு வெளிநாடு, பணத்துக்கும் வெளிநாடு, வீட்டுக்கும் வெளிநாடு. நம்மூரில் இப்படி கட்ட முடியுமா? நினைத்தால் வீடு, நினைத்தால் இடம், நினைத்தால் வானம். அருமையான வீடு, அழகான வீடு, அன்பான சொந்தங்கள். அருமை அருமை அருமை. பார்ப்போமா இந்த வீட்டை பார்ப்போமா? அப்பத்தா அங்கே பாருங்க, நீங்க நினைச்ச மாதிரி உயரமான கிறிஸ்மஸ் ட்ரீ. படம் பிடிச்சிட்டீங்களா அத்தே? அத்தே என்னத்தே, அருமையாய் இருக்கு உங்கள் வீடியோ. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இப்படி எனர்ஜியோடு பேசுகிறாங்க, கேட்குறாங்க. அந்த எனர்ஜியை எங்களுக்கும் கொடுங்களே. ஆசையா பாசமாக பேச உங்கள் வைப்ரேஷன் எங்களுக்கு வருமா? மறுபடியும் மரங்களே, மறுபடியும் வீடுகளே, அன்பான அழகான வானமே, நீ மேலிருந்து இதையெல்லாம் வேடிக்கை பார்க்கிறாயா? Appatha Anbudan உன்னை படம் பிடிக்க மெதுவாகச் செல்லவில்லை, ஃபாஸ்டாக. அழகை பாருங்கள், வெளிநாட்டில் அற்புதமான அழகான அழகை பாருங்கள். அப்பத்தா சின்ன பிள்ளையில் ரயில் பெட்டியில் ட்ரெயினில் போகும்போது ட்ரெயின் தானே போகும், ட்ரெயினோடு மரங்களும் வண்டிகளும் கூட வருவது போல ஒரு கற்பனை. நாம் இருந்த இடத்தில் இருக்கிறோமே, எப்படி இப்படி நம் கூட வருகிறது? அதுபோலே சினிமா பெட்டிக்குள்ளே பாடகரே வந்து பாடுவது போல் கற்பனை. அது ஒலி ஒளி வடிவத்தில் வருவதென்று தெரியாது. அரியாவசை வயசில் அன் அத்தனையும் ஆசைகளே. ரயிலில் கூட வருவது போல் காரிலும் இயற்கையும் நம் கூடவே வருகிறதே. வானமே வானமே, உன்னையே படம் பிடிக்க வீடுகளை காமித்திடு. அடடா அடடா, அற்புதமான சர்ச்சுப்பா. அழகை பாருங்கள், எங்கள் வெளிநாட்டில் பிள்ளைகள் வாழும் அற்புதமான அழகை பாருங்கள். அன்பான சொந்தங்களுடன் அழகாக சாப்பிட்டு நம் நாட்டு சமையல், நம் நாட்டு மல்லிகைப்பூ, தும்பப்பூ, இட்லி, அருமையான சட்னி சாம்பார், நோனோ வேண்டாம் பர்கர் பீஸா. அருமை அருமை அருமை, அற்புதமான அருமை. இயற்கையின் அழகை ரசித்து கொண்டு எங்கு வேண்டுமானாலும் செல்லலாமே. இப்படி ஒரு அழகை வானம் தொடும் மரமும் வானம் தொடும் மின்சார அழகும், எங்கும் மரம் எதிலும் மரம், மரமின்றி வெளிநாட்டினர் வாழவே இல்லை. மரத்தின் அருமை தெரிந்தவர்கள் ஆக்சிஜனால் மரங்களினால் நமக்கு என்ன பிரயோஜனம்?
நம்மூரில் இதுபோல் மரங்களை வெட்ட வேண்டாமே. நமக்கு எங்கே ஆக்சிஜன்? வீடுகள் அனைத்தும் வந்துவிட்டன, மரங்கள் அனைத்தும் போய்விட்டன, காடுகளெல்லாம் அழிந்து விட்டன. கடவுளே, இதுபோல் எங்கள் நாட்டையும் காப்பாற்று. எங்கள் நாட்டை கூறு போடாமல் இதுபோல் அளவோடு அழகோடு அன்போடு வாழ அருள் கொடு இறைவா. அழகான ஊரிலே அன்பான சொந்தங்கள் நேயத்துடன் இருக்கவே என்ன குறை? தமிழ் பள்ளி வேண்டுமா? கவிதைகள் வேண்டுமா? கட்டுரைகள் வேண்டுமா? வெளிநாட்டினர் வர்ணம் என்ற டான்ஸ் குழுவை அணைத்து அனைவரும் அற்புதமாக நாட்டியம் என்ன, விதவிதமான அலங்காரம் என்ன, அற்புதமான அருமையான ஆனந்தமான பிள்ளைகள் வாழுமிடம் சொர்க்கலோகம் தானே. ஆஸ்திரேலியாவா பெண்ணை கொடு, அமெரிக்காவா பெண்ணை கொடு, யூகேவா பெண்ணை கொடு. கொடுத்து விட்டால் டெலிவரி போகலாம், பெருமையாக சொல்லி கொள்ளலாம். அருமை அருமை அருமை. அப்பா, ஒரு ரகசியம், பெண்ணே கிடைக்கவில்லை. பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் ஏழை வீட்டு பெண்ணை கூட திருமணம் செய்யும் அற்புதம். எங்கள் நாட்டில் ஐம்பது சதவீதம் பிள்ளைகள் என்றால் இருபது சதவீதம் பெண்கள் தானே. எப்படி அப்பா முப்பது சதவீதம் ஆண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்கும்? இறைவா, பெண்களை அதிகமாக நீ ஜனனிக்க வேண்டும் இறைவா. எங்கும் பிள்ளைகள் ஒற்றுமையாக அன்போடு ஆதரவோடு விட்டு கொடுத்து அழகோடு வாழ, மனமுறிவின்றி டைவர்ஸ் இன்றி, நோ டைவர்ஸ், நோ மனமுறிவு, ஒற்றுமை ஒற்றுமை ஒற்றுமை. அருமையான அற்புதமான வெளிநாட்டினர். நாயை டாகை பிள்ளைகள் போன்று நம் பைரவரை கொண்டாடும். ஆடடா ஆடடா, என்ன உயரம் இந்த பில்டிங்! எங்கும் ஓஎம்ஆர் வீடுகளும் தீப்பெட்டி போல அழகான அடுக்குமாடி வீடுகளும் அற்புதம் அற்புதம் அற்புதம். அழகை பாருங்கள் எங்கள் வெளிநாட்டில் வீடுகளின் வானளாவிய ஃப்ளாட்டின் அழகை பாருங்கள். பார்க்கும் பொழுதே ஆன்மீகம் என்பதால் அற்புதமான பாட்டொன்று சொல்வோமா?
என்ன பாட்டு வேணும் ஐயா? அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவையழுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எழியனு வாழ எனது முன் ஓடி வரவேணும். மகபதியாகி மருவு வளாரி மகிழ்களி காமம் உடையோனே. செககன சேகு தகுதி மிதோதி திமிய நாடும் மயிலோனே. இருநில மீதில் எழியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்குரு வித்துக்குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கு தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணித ஒற்றை கீரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் பட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிரிதத்தை தடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருளும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிவார் நித்த பதம் வைத்து பயிர விதி கொட்க நடிக்க கடுதொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு சித்திர பௌரி குத்திரிகட என ஓதும் கொத்துப்பறை கொட்ட கிழமை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை புக்கு பிடி என முது கூகை கொற்புற்றன நட்புற்ற வெட்டி பலியிட்டு குலுகிரி கொத்துப்பட ஒத்து பரவல பெருமாளே பெருமாளே அருள்வாயே. அனுமனை பாடும் மனமே ஓர் அணுவும் அணுகாது தினமே. நாள்தோறும் ஸ்ரீராம ஜெயமே சொல்லும் வாழ்க்கை எல்லாம் ஜெயமே. அருமையாக இருக்குது பாருங்கள் வீடுகளெல்லாம். கடவுளை நினச்சிட்டோம். இப்போ மறுபடியும் நம்ம இயற்கையை பார்த்து ரசிச்சுக்கிட்டே போவோம். மேலே பாருங்கள், ஹெலிகாப்டர் ஒன்று போகுது, பிளேன் ஒன்று போகுது. அந்த வானத்தில் பார்க்கையில் மயில் மாதிரி ஒரு இடத்துல தெரியுது, ஒரு இடத்துல முருகன் மாதிரி. அந்த மேகங்கள் வந்து நம்ம கண்ணில் எப்படி பார்க்குறோமோ, இரவில் வந்து வெறும் நட்சத்திரங்கள் தான் தெரியும். இப்போ நம்ம பகலில் நம்ம எந்த மாதிரி மனசில் நினச்சிட்டு பார்க்குறோமோ அந்த மாதிரி ஒரு தரிசனம், அழகான தரிசனம் கிடைக்கும். அதாவது அருமை அருமையான உயர உயரமான சிட்டியில் ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது, ஐடி ஆஃபீஸ் இருக்குது, எல்லாம். அதாவது பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். அடுத்து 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 பக்கத்தில் ஆரஞ்சு கலரில், க்ரீன் கலரில், எல்லோ கலரில் நிறைய அடுக்குமாடி கட்டிடங்கள். இவங்கெல்லாம் ரொம்ப விலை கூட. இவ்வளோ கட்டிடங்கள் இருந்தாலும் இதெல்லாம் காங்கிரீட் போடவே இல்லை. ஒன்லி தட்டு தட்டு பலகை, கெட்டி பலகை, அந்த மேலே வந்து அந்த கூரையெல்லாம் அங்கேயுமே உங்களுக்கு வந்து ஃப்ளாட்டாகவே இருக்காது. ஏன்னா அதில் வந்து நமக்கு ரொம்ப கூலிங் இறங்குனாலோ ஐஸ் இருந்தாலோ வந்து பில்டிங் வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால் லைட்டாக மேலே மட்டும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தனிவான சின்ன ஒரு கூரை மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே எல்லாம் போய் போயிட்டோன்னு வச்சுங்க, அப்படியே சொர்க்கலோகம். அந்த பெட்டை பார்த்தா அவ்வளோ நல்லாயிருக்கும், அந்த ரூம்ஸ் பார்த்தா அவ்வளோ நல்லாயிருக்கும். எந்த இடத்துல பார்த்தாலும் டிசிப்ளின் டிசிப்ளின் நீட்டு எம்மியாக இருக்கும், ஆசையாக இருக்கும். அடடா இப்படி வீட்டை. ஆனால் நம்ம சென்னையிலேயே அந்த மாதிரி வீடெல்லாம் வந்துருச்சு. சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் இதெல்லாம் இப்போ ரொம்ப ஈஸியாக அப்படியே என்ன சொல்கிறது, அந்த இதில் வந்து அப்படியே அப்படியே அடுக்கு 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 அப்படி தூக்கிட்டு வர்றது, அப்படியே அப்படியே இது நடுற மாதிரி நடுறது. இப்போ ஒரு வீ ஃப்ளாட்டில் ஒரு வீட்டில் வந்து தனி தரையில் வந்து ஏதோ ஒன்று டேமேஜ் இருக்குன்னா அப்படியே என்ன பண்ணுறாங்க, வீட்டே வந்து மிஷின் வந்து வீட்டே தூக்கி அழகாக காரில் எடுத்துகிட்டு போயிடுது அருமையாக. அதனால் இப்போல்லாம் வந்து விஞ்ஞானம் வந்து ரொம்ப முத்திருச்சு. அந்த காலத்தில் தான் புயலில் இடியில் வீடுகள்லாம் இப்போல்லாம் நல்லா அருமையாக நல்லா பார்த்து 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 எல்லாம் அழகாக இருக்கிறதுனால தான் நம்ம எல்லாம் நல்லா இருக்கோம். ம் அருமையாக இருக்குது பாருங்கள். கிட்டக்க நிறைய பில்டிங் வந்துச்சுல்ல, அப்போ தான் பார்த்துட்டே போகிறேன் எல்லா பில்டிங்கும். எனக்கு ஏதோ ஒரு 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 வைப்ரேஷன் அப்போ தான் கிடைக்கிது. அதை பார்க்கையிலாம் அதில் யாரோ தெரிஞ்சவங்க இருக்காங்க, நம்மளை கூப்பிடுறாங்க, நான் வர்றேன், அடுத்த தடவை வர்றேன், உங்களை பார்க்க வர்றேன். அப்பத்தா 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 அங்கே என்ன வானத்தில் பார்த்தீங்களா, அருமையான ஒரு உலகம். அந்த உலகம் ரவுண்டு சர்க்கிள். மேகத்தில் பாருங்க மயில் ஒன்று தெரியுது, கீழே ஒரு நிலா மாதிரி தெரியுது. என்ன என்ன அதிசயம் இந்த அதிசயம். அருமையான ரெண்டரை மணி வெயிலில் அற்புதமான வானவில், மழை வர போகுதா? அடடா அடடா, என்ன என்ன பில்டிங். அத்தை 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 அங்கே பாருங்க, எப்படி இப்படி ஒரு அழகு அத்தை. போன தடவை நாங்கள் வரும்போது இப்படியெல்லாம் நாங்கள் பார்க்கல. உங்கள் கூட வர்றதுனால தான் இவ்வளவு நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. நல்லா இருந்தால் சரிதான் தா, சந்தோஷமாக இருக்குது. கேட்கையில் பாக்கு மரம், தென்னை மரம், மாமரம், அற்புதமான மரங்களும் அழகாக இருக்குதே. ஆனந்தமான long driving, அற்புதமான long driving. அழகை பாருங்கள், இயற்கையின் அழகை பாருங்கள். வானவில் போன்ற மேகங்கள், மேகமும் இயற்கையும் வீடுகளும் மாறி மாறி, இதுதானோ தெய்வ தரிசனம், இதுதானோ இயற்கையின் தெய்வீகம். அற்புதம் அற்புதம் ஆனந்தமே இறைவா நன்றி நன்றி. உங்கள் ஊரில் ஒரே கடவுள், ஒரே சர்ச். எங்க ஊரில் நிறைய கடவுள், நிறைய கோயில்கள். நாங்களும் இந்த ஊரில் வெளிநாட்டில் ஃபாரினில் பிள்ளையார் கோவில் வேணுமா? இந்தாங்கப்பா. பெருமாள் கோயில் வேணுமா? இந்தாங்கப்பா. அம்மன் கோவில் வேணுமா? இந்தாங்கப்பா. ஹரே ராம ஹரே கிருஷ்ணா வேணுமா? அதுவும் இந்தாங்கப்பா. அற்புதமான எங்கள் ஊரை போல நிறைய கோயிலை நாங்களும் இங்கே கொண்டாந்துட்டோம். வாழ வைக்கும் கடவுளை நினைக்கணுமா? நினைக்கணும். அப்பத்தானே அவர் நம்மளை கவசம் போல காப்பாரு. வானம் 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 அருமையான அழகின் அற்புதமான ஆனந்தம். இயற்கையின் அழகை ரசிக்கையிலே எல்லா இன்பமும் கூடி வருகுதையா. அற்புதமான அலைகளின் நடுவே ஆனந்தமான காடுகளே காடுகளே, மறுபடியும் மறுபடியும் வந்து விட்டீர்களா? போன மச்சான் திருப்பி வந்தாரு பூமணத்தோட. அது மாதிரி முதல்ல எவ்வளவு ஆக்சிஜன் எங்கிட்ட கொடுத்தீங்க. நான் driving இருக்கையில் உங்கள் ஆக்சிஜனை சுவாசிக்கவக்கே அப்போ தான் காரை லைட்டாக ஓப்பன் பண்ணிட்டு வந்தேன். அப்போ தானே இயற்கையை ரசிக்க முடியும், இயற்கையை நம்ம சுவாசிக்க முடியும். மரங்கள், காடுகள், அப்புறம் கொஞ்சம் வீடுகள், மறுபடியும் மரங்கள், காடுகள், வீடுகள், அங்கங்கே ஆன் the வே வீதிகள், ஹைவே வீதிகள். அருமை அருமை. இந்த இடத்துல என்ன தெரியுது பாருங்க. அப்போ தான் அப்போ தான் வானத்தில் ஒரு பட்டர்ஃப்ளை மிதக்குது பாருங்க. தெரியுதா தெரியுதா? நீ நினச்சி பாருடா, பட்டர்ஃப்ளைன்னு நினச்சா பட்டர்ஃப்ளை தெரியும்டா. வானம்னு நினச்சா வானந்தாண்டா தெரியும். அற்புதமான இயற்கையிலே அழகான ஆய் அண்டர் கிரவுண்டில் போவோமா? அருமையான பாலத்துக்கு அடியிலே போவோம் வாங்களே. என்ன என்ன இயற்கை, இந்த இயற்கை அற்புதத்தை ரசிக்க ஆள் வேண்டுமா?
அழகான இயற்கை ஆண்பன் பிள்ளை மனைமாலை கிடைத்திடுமே. பிள்ளைகள் ஒற்றுமையாக வாழ்வார்கள். தாய் தகப்பனை பேணி காத்து அற்புதமான அழகான ஆனந்தமான அருமையான தாமதமான வேகமாக கூடி வரும். பசியும் தூக்கம் அதிகம் இருக்கும். நல் நினைவோடு உறங்கச் சென்றாள் ஆழ்ந்த நித்திரையில் தேவையானவை கண் முன்னே நிறைந்திடுமே, வேறொன்றும் வேண்டாமே. நல்ல சொல் கேட்டாலே போதுமே. நல்லா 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 இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. அதுக்கென்ன சரிதானே, அப்படித்தானே. இதை கூட்டுக்கறியை இப்படி வச்சு பாருங்க. குழம்ப வறுத்து கிறுத்து அரைச்சி ஊற்றி உண்டனா செய்யாமல் பூண்டு வெங்காயம் வதக்கி போட்டு புளியை ஊற்றி கெட்டி குழம்பு வச்சு பாருங்க. ஒரு முட்டைக்கோசையும் நைஸாக நறுக்கி கடுகு உளுந்து சீரகம் கருவேப்பிலை போட்டு வதக்கி வெங்காயத்தை வதக்கி கோசையும் வதக்கி அப்படியே பொரிச்செடுங்க, தண்ணி ஊற்றாம. முட்டைக்கோசு பொரியலுக்கும் பாவக்காய் சுண்டக்காய் பூண்டு புளிக்குழம்புக்கும் தேவ அமிர்தமாக இருந்துடுமே. இட்லியை ஒரு பத்து பன்னெண்டு திங்க தோணுமே. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அருமையான சாப்பாட்டோட வீடியோவும். long டிரைவில் இவ்வளவு நேரம் வீடியோ எடுக்க முடியுமா? சார்ஜும் இருக்கணும், இறையருளும் கூட வரணும். பேசவும் பாட்டு பாடவும் அப்பத்தாவுக்கு எனர்ஜி கடவுள் தரணும். தந்திருக்கார் இல்லை. அருமையான அழகை ரசித்து ஆனந்தமாக long driving போகையில் அப்பத்தாவே நினச்சி பாருங்க. long driving போகையில் நமக்கெல்லாம் பாட தெரியலை, நமக்கெல்லாம் கதை சொல்ல தெரியலை. அப்பத்தா எப்படி இப்படி கதையை அழகாக சொல்கிறாங்கன்னு நினச்சி பாருங்க. நினச்சின்னா அப்பத்தாவோட வைப்ரேஷன் உங்களுக்கும் வந்துடுமே. ஆச்சி ஆச்சி நில்லுங்க, எங்களுக்கும் பேச கற்று கொடுங்க அப்படின்னு ஆசையாக கேட்கையிலே அறிவோடு பேசுகையில் ஆனந்தமாக கண்ணீர் வருகுதா? இது ஆனந்த கண்ணீரா? நிஜ அழுக கண்ணீர் இல்லை, ஆனந்த கண்ணீர். அழகான ஊருங்க, ஃபாரின் வெளிநாட்டில் அருமையான ஜனங்கள்ங்க. குழந்தையை போல் நாயையும் பேணி காய்க்கும் அற்புதமான ஊருங்க. வீடுகளும் மரங்களும் விதவிதமாக கண்ணை கவரும் காட்சியும், கலர் கலராக ரோஸ் என்ன, ஆரஞ்சு என்ன, ப்ளூ என்ன, அருமையான கலர்களும் அற்புதமான மரங்களும் நாம் சுவாசிக்க ஆக்சிஜனை அள்ளி அள்ளி கொடுத்து ரோடும் டிரைவிங்கும் நீட் நீட் நீட், எங்கும் நீட், எதிலும் நீட். அருமையான சொந்தங்களே, ஒருமே ஒரு முறையேனும் பிள்ளைகள் இருந்தால் வந்து போக குடுப்பனிதானே. ஒருவர் சொன்னார், அம்மா அம்மா, பிள்ளைகள் வாழும் இடத்திலே நாம் போகவும் நாம் இருக்கும் இடத்திலே பிள்ளைகள் வரவும் கொடுத்து வைக்க வேண்டும் அம்மா என்று மனமுருகி அன்போடு ஆசையோடு பாசத்தோடு நேசத்தோடு பேசுகையிலே அன்பே அன்பே அன்பு அன்பு ஒன்றுதான் உலகில் சிறந்தது, அன்பு ஒன்றுதான் அழகில் சிறந்தது. வானமும் மரங்களும் வீடுகளும் அற்புதமான அழகான அருமையான தெய்வீக தரிசனம் இது ஒன்றோ. மனதில் நினைக்கையிலே இறைவன் அழைக்கும் தருணம் இதுவென்றோ. நினைத்த உடனே கையில் நிற்கையிலே என்ன தவம் செய்தோம் ஐயா, நல் பிள்ளைகளை பெற்றதனால் நாடும் வீடும் நலமாகும். அருமையான பயணத்தில் அழகான வீடுகளும் அருமையான கலர்ஃபுல் இயற்கையின் அழகு அற்புதம் அற்புதமே, காண கண்கோடி வேண்டுமே. இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த பக்கம் எல்லா பக்கம் வீடு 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 வீடு. கொஞ்ச தூரம் செல்கையில் மரம் மரம் மரம், ஆக்சிஜன் ஆக்சிஜன் ஆக்சிஜன். அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா. அற்புதமான மரங்களின் அழகான கொடிகளின் ஆனந்தமான காய்களின் காவல் இருக்கும் கம்பிக்குள்ளே அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா. அத்தை அத்தை என்ன பண்ணுறீங்க? இதை பிடிங்க அத்தை, அருமையாக இருக்கு பாருங்க இந்த வீடியோ. ராத்திரிக்கு என்னத்தை சாப்பிட்றீங்க? இடியப்பம் புளியப்பமா இட்லி அவிப்பமா?
தோசை சுடுவோமா? தக்காளி தொட்டுக்க வைப்போமா? சரியத்தே சரியத்தே சரியத்தே. அருமையான ஊரில் அற்புதமான வெளிநாட்டில் அழகான அலங்காரமான நடைபயலும் பாதைகளும் முதியோரின் பயணமும் அருமை அருமை அருமையே. தொண்ணூற்று வயசு தொண்ணூத்தைந்து வயது ஆனாலும் தொண்ணூறு வயது ஆனாலும் அழகாக சமைத்து சாப்பிட்டு துணி காய போட்டு அதோடு காரையும் ஓட்டி மாளிகையில் சென்று அருமையான சாப்பாடும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்பதற்கு என்ன காரணம்? சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். அன்றன்றைக்கே அழகாக வேலை பார்த்து அருமையான பயணத்தில் அற்புதமான வீடுகளை கண்டு களிக்க என்ன தவம் செய்தோம் ஐயா? அருமை அருமை அருமை. கண்கொள்ளா காட்சி இது மரங்களை பார்க்கையிலே. மரங்களே மரங்களே, எப்படி இப்படி உங்களுக்கு வளர தோணுது? அன்பான மரங்களே, அழகான மரங்களே.